கனிமொழியின் உளறல். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, நேதாஜியை வந்து உயர்வாக பேசினார் ஆளுநர் என் ரவி. அதில் என்ன சொன்னார், காந்தியை பற்றி தாக்கி பேசலை அவர். 1942க்கு அப்புறம் காந்தி தலைமையில் இருந்தவர்கள் வந்து பெரிய அளவில் போராட்டம் நடத்தலை. நேதாஜியின் உருவாக்கிய அந்த படைக்கு பயந்து தான் வந்துக்கிட்டு வெள்ளைக்காரர்கள் நமக்கு சுதந்திரம் கொடுத்தார்கள்னு சொன்னாங்க. நாட்டுப்பற்று இருக்கிறவன் நல்லவன் எல்லாம் வந்துக்கிட்டு இதை வந்து ஆதரிக்கணும். அயோக்கியர்கள், சமூக விரோதிகள் இவங்கெல்லாம் இதை எதிர்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நேதாஜி சொன்னால் சமூக விரோதிகளுக்கு கோபம் வரும், அயோக்கியர்களுக்கு நேதாஜியை பெருமையாக சொன்னால் சொல்ல கோபம் வரும். இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள்லேருந்து வயதானவங்க வர நேதாஜியை வந்து அந்த அளவுக்கு மரியாதை வச்சுருக்காங்க. காரணம், அவர் இந்திய சுதந்திர போகிற ஒரு ஐஏஎஸ் அதிகாரி. நீ அரசியல்வாதியை எல்லாம் வந்து பண்ண கை நாட்டுங்க, ஒருத்தனும் படிக்காதவன், படித்தவன் முட்டாளாக இருப்பான். இந்த திராவிட இயக்கத்தில் இருக்கிறவன். நீங்கள்லாம் நேதாஜியை வாய் வச்சு பேசலாமா? அவர் ஐஏஎஸ்ஸை முடிச்சுட்டு ஐஏஎஸ்ஸை தூக்கி போட்டுட்டு நாட்டுக்காக வந்த ஒரு மனுஷன். அவரை நீங்கள் பாராட்ட வேணாம், அவரை தாக்கி பேசலாமா? உங்களுக்கெல்லாம் என்ன இருக்குது, என்ன ரத்தம் ஓடுது உங்களுக்கு? அதைத்தான் சொல்கிறேன். அவர் ஏதோ கவர்னர் வந்து பாராட்டி சொன்னால், அவர் கவர்னர் பேசுகிறதுக்கு பல விஷயம் இருக்குது நீங்கள் பதில் சொல்கிறதுக்கு. அதெல்லாம் விட்டுட்டு நேதாஜியை பற்றி சொல்லிட்டதுனால அவர் வந்து கோச்சைக்கு சொந்தக்காரர். கனிமொழி சொல்கிறாங்க, கோச்சைக்கு சொந்தக்காரர் முதல்ல உங்கள் அப்பாவும் உங்கள் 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 திமுக காரங்களும் தான். அன்றைக்கி காந்தியை கேலியாக பேசினவன் பூரா உங்கள் திமுக காரன் தான், உங்கள் ஈவேராவும் உங்கள் அப்பாவும் தான். உங்கள் அப்பா காந்தியை கொச்சப்படுத்தி பேசாததா? பொம்பளைங்களோட டான்ஸ் ஆடினாருன்னு சொன்னவராச்சும் உங்கள் அப்பா. அதை விட வந்து காந்தியை கொச்சப்படுத்த முடியுமா? அப்படி கொச்சப்படுத்தி பேசினவர் உங்கள் அப்பா. தேச விரோதிகள் எல்லாம் உங்கள் இதை சேர்ந்தவங்க தான். கோச்சையின் சொந்தக்காரர்கள் யார்? நீங்கள் தான். தேசிய கொடியை வந்து சுதந்திர தினத்தன்னைக்கு கருப்பு கொடி ஏற்றினவங்க நீங்கள்லாம் வந்து தேச விரோதிகள், கோச்சையின் சொந்தக்காரர்கள். தேச சுதந்திரங்கள் சென்னைக்கு நீங்கள் பண்ண வேலை தானே. உங்கள் அப்பா என்ன பண்ணார்? இந்திய இராணுவத்தை போய் வரவேற்க மாட்டேன்னு சொன்ன தேச விரோதி அவர். தோச்சையின் சொந்தக்காரர்கள்லாம் நீங்கள் தான், திமுகவில் வளம் வந்தவர்கள் தான். ஆக நீங்கள்லாம் நேதாஜியை பற்றி பேசுவதற்கு அடிப்படை உரிமை இல்லை. கனிமொழி போன்றவர்கள் நேதாஜியை பாராட்டி பேசுவதற்கு தகுதி இல்லை. 2Gயில் கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்த ஒரு பெண்ணு நாட்டுக்காக வந்துக்கிட்டு பல ஜெயிலுக்கு போய் வெள்ளையர்களுக்கு இதில் கண்ணில் விரலை விட்டு ஆட்டின ஒரு மாபெரும் வீரனை பற்றி பேசுவதற்கு கனிமொழி என்ற அக்யூஸ்டுக்கு வந்து இது கிடைக்கா தகுதி இருக்கா? அக்யூஸ்டுங்கிற வார்த்தையை ஏன் சொல்கிறேன்? நான் தான் விடுதலை ஆகிட்டேனே, என்ன எப்படி அக்யூஸ்டை பார்க்கணும்னு சொல்லலாம்பீங்க. இன்னும் அப்பீலில் தானே இருக்குது, என்றைக்கு வேணாலும் நீங்கள் இருக்கலாம்ல. நீங்கள் வாங்கின பணமெல்லாம் தெரியாதா? எப்படி மீட்டிங் போட்டீங்க? ஜாஃபர் சேட்டுகிட்ட என்னென்ன பேசுனீங்க? நீங்கள்லாம் பேசுகிறதுக்கு, ஒரு தேசத்தந்தையை பேசுகிறதுக்கு அருகதை இருக்கா உங்களுக்கு? கோச்சையின் சொந்தக்காரர்கள் உங்கள் அப்பா தான், உங்கள் திராவிட இயக்கத்தை சேர்ந்த தலைவர்கள் தான்.